ஒவ்வொரு மனிதர்களும் சுவாமி ஒரு இடத்துக்கு போகும்போது நான் தான் அறிவாளி, மற்றவெல்லாம் மூடன் அப்படின்னு நினைக்கிற காலத்தில் நீங்கள் இவ்வளோ அறிஞர்களை சந்தித்த நீங்கள் வந்து இவ்வளோ அடக்கமாக பேசுறது வியப்பாக இருக்குது எனக்கு. இது வந்து பெரிய சந்தோஷம் பட வேண்டிய விஷயம். ஏன்னா மனிதன் வந்து அடக்கத்தோடு வாழ்ந்தால் அவனுக்கு கண்டிப்பாக அமைதி கிடைக்கும். அடக்கமற்ற ஆரவாரத்தோடு பிறந்தால் அவன் அமைதியை இழந்துடுவான். ஆனால் நீங்கள் இந்த அடக்கத்தோடு வாழத்தால் கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு நல்ல அருளும் புரிவான், என்னுடைய ஆசீர்வாதமும் உண்டு உங்களுக்கு. சினிமா துறைன்றது ஒரு கடல் மாதிரி, அது அது சாதாரணமான விஷயம் இல்லை. ஆனால் அந்த கடலில் குதிக்கிறவங்க ஒரு சிலரால் தான் அது அவங்களுடைய அமைப்புக்கு ஏற்ற மாதிரி முத்தெடுக்க முடியும். ஆனால் எல்லாராலையும் எடுக்க முடியாது. சில பேர் மூழ்கி போனவங்கெல்லாம் உண்டு சினிமா துறையில். அந்த சினிமா துறையில் இவ்வளோ பெரிய பாடகருங்க, இவ்வளோ பெரிய பாடகிங்களாவெல்லாம் வச்சு நீங்கள் இசையமைச்ச நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ அடக்கமாக இருக்குன்னா கண்டிப்பாக இறைவன் ஏதோ ஒரு எதிர்காலத்தை உங்களுக்காக கொடுக்க காத்திருக்கிறான்னு அர்த்தம் சாமி. அந்த நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. அந்த நம்பிக்கை உங்களை வெற்றி அடைய செய்யும் கண்டிப்பாக.
முதல் முதல் நான் போய் சரண் அடைஞ்ச இடம் வந்து பாம்பன் சுவாமிகள். ஸோ அங்கே போக ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இந்தியா லெவலில் சுவாமி மாதிரி இருக்கு. எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். என்னால் முடிஞ்ச வரையும் ஸோ நிறைய பிளெஸ்ஸிங் வாங்கிட்டே இருக்கேன். எங்கள் அப்பா சொல்லி என்னை வளர்த்தது ஒரே ஒரு விஷயம், சுவாமி சொன்ன மாதிரி தான். எதிரில் இருக்கவன் நான் முட்டாள் நினைக்காத, அவனை புத்திசாலி நினச்சிரு, நீ முட்டாள் ஆகிடு பரவாயில்ல, லைஃப்பில் உனக்கு எல்லாமே ஆண்டவன் கொடுப்பான்றானார். ஸோ அதை பின்பற்றி வந்துட்டுருக்கேன். ஸோ ஆண்டவன் புண்ணியத்தில் இதுதான் என்னுடைய விஷயம். சுவாமிகிட்டே அதுதான் நான் வந்து இது நான் பண் பின்பற்றது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்கலாம் தான் நான் வந்தேன். வேறு
சொல்லுங்கள் சாமி,
இதுதான் சுவாமி. என்னுடைய அப்பா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரே ஒரு விஷயம், எதிரில் இருக்கவங்களே எதிரில் இருக்கவங்களே புத்திசாலியாக நினை.
சொல்லுங்க. மைக்கு.
ஸோ நீ முட்டாளானாலும் பரவாயில்ல, ஆண்டவன் என்றைக்குமே உனக்கு கொடுப்பனை கொடுப்பான்னு சொல்லியிருந்தார். அதை தான் நான் ஃபாலோ பண்ணேன்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு முட்டாள்கிட்ட கூட ஒரு நமக்கு ஒரு அறிவுரை கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
யாருக்கிட்டவும் இந்த பூமியில் பிறந்த யாருமே வீண் கிடையாது.
கண்டிப்பாக
அவனுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அவன் செயல் புரியிறான். நமக்கு தெரியாத விஷயம் இன்னொருத்தருக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னொருத்தருக்கு தெரிஞ்ச விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்படி எல்லோருக்கிட்டும் ஒரு ரகசியங்கள் அடங்கியிருக்குது மனிதன்கிட்ட.
கண்டிப்பாக
ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய இடங்கள் வாய்ப்புகள் கிடைக்கிறது கடினமாக போயிடும்.
கண்டிப்பாக
ஒருத்தனை முட்டாளுன்னு நினச்சிட்டோம்னா அவன் செய்கிறது அறிவாளித்தனமாக இருக்கும், நம்மளே வியப்படைய வேண்டிய விஷயமா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதே நேரத்தில் ஒருத்தனை அறிவாளின்னு நினச்சோம், அவன் செய்ததை பார்த்தா முட்டாள் என்னடா இப்படி பண்ணிட்டானே அப்படின்ற தோணும் நமக்கு. ஏன்னா இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற விஷயங்கள்.
கண்டிப்பாக
அதனால் அடுத்தவனை நீ மு எப்போ புத்திசாலின்னு நினைக்கிறியோ, நீ புத்திசாலியாக இருந்தால்தான் அந்த நினைப்பு வரும். நீ புத்திசாலியாக இல்லாத அடுத்தவனை புத்திசாலியாகவே நினைக்க மாட்டேன். நீ முட்டாளாக இருந்தீன்னா இருக்கிறவனெல்லாம் முட்டாளாக தான் நினச்சிப்ப.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நீ புத்திசாலியாக இருந்தீன்னா நம்ம எதிர்க்கிறவனும் புத்திசாலி அப்படின்னு நினச்சிடலாம்.
கண்டிப்பாக
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கிட்டும் ஒவ்வொரு திறமைகள் இருக்குது.
கண்டிப்பாக
அது எந்தெந்த நேரத்தில் வெளிப்படணுமோ அந்தந்த நேரத்தில் அது வெளிப்படும். அதனால் யாருமே உலகத்தில் வீண் கிடையாது.
கண்டிப்பாக
இறைவனுடைய படைப்பில் எல்லோரும் எல்லா காரியமும் செய்துன்னு தான் இருக்கிறோம்.
கண்டிப்பாக
அது அவங்கவுங்க செயலில் செய்துன்னுக்கிறோம்.
கண்டிப்பாக
இன்றைக்கி மனிதர்கள் மட்டும் இல்லை, வாயில்லாத ஜீவன்கள்னு சொல்கிறோம். அந்த ஜீவன்கள் கூட அதனுடைய தொண்டுக்களை இந்த உலகத்துக்கு என்ன செய்யணுமோ வாழ்ந்து செய்துக்குன்னு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்ம மட்டும் செய்யலை. இதில் என்ன ஒரு வித்தியாசம் நமக்கும் அதுங்களுக்கும்? நான் நேற்று கூட ஒரு வீடியோவில் பேசினேன். நானூறு வருஷம் வாழுது ஆமை, கடவுள் தெரியாது அதுக்கு, ஆனால் வாழுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ம்
அதே நேரத்தில் காட்டில் பல மிருகங்கள் ஒன்று அடித்து ஒன்று அடித்து ஒன்று அடித்து சாப்பிட்டு வாழ்ந்துக்கிட்டாங்குது. ஆனால் கடவுள் தெரியாது, வாழ்ந்துக்குன்னு தான் இருக்குது.
கண்டிப்பாக
புல் பூண்டெல்லாம் வாழ்ந்துக்குன்னு தான் இருக்குது. எப்படி வாழுது, எதால் வாழுது, இதுக்கெல்லாம் கடவுள் தெரியாமல் நம்மளை விட அதிகமான வயசு வாழுது அது.
கண்டிப்பாக
ஆனால் நம்ம ஐம்பது வயசு அறுபது வயசு எழுபது வயசில் இறந்து போயிடுறோமே, ஓயாமல் கடவுளை கும்பிட்டோமே அப்படின்னா இதில் ஒரு சின்ன அறியாமை இருக்குது. கடவுள்ன்றத ஆடு வந்து தோள் மேலே போட்டுக்கின்னு மனுஷன் ஆட்டை காணோம் ஆட்டை காணோம்னு சொல்லி தேடுவான். ஆனால் இவன் தோள் மேலே இருக்கிற ஆடு இவனுக்கு தெரியாமல் போயிடுச்சு, மறந்து போயிட்டான். அது மாதிரி இறைவன்றவன் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிறான்.
கண்டிப்பாக
அந்த மனிதனுக்குள்ளே இருக்கிற இறைவனை இவன் தேடி எடுத்துட்டான்னா, இவனே இறைவன் வேற இல்லை, நான் வேற இல்லை, நான் தான் இறைவன், இறைவன் தான் நான் அப்படின்ற நினைவு வரும்போது இவனுக்கு தன்னறியாத ஒரு பக்குவம் வருது.
கண்டிப்பாக
அப்போ எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். இதில் என்ன வேற்றுமை இருக்குது?
கண்டிப்பாக
ஒரு வேற்றுமை இல்லை இந்த உலகத்தில். ஜீவராசிக்கு நமக்கு என்ன வேறுபாடு? உலகத்தில் பல புதுமைகளை செய்யும் மனிதன், ஜீவராசிகளால் செய்ய முடியாது.
சரி.
ஏன்னா மாற்றங்கள்ன்றது மனிதங்கிட்ட மட்டும்தான், ஜீவராசிக்கிட்ட கிடையாது.
கண்டிப்பாக
ஜீவராசிகள் அது இன்னைக்கு புலியாக பிறந்ததுன்னா சாவர வரைக்கும் புலி தான் இருக்குது, பூனையாக பிறந்ததுன்னா சாவர வரைக்கும் பூனை தான்.
கண்டிப்பாக
நமக்கு மட்டும் அந்த பேர் மாறிக்கினே இருக்கும். ஏன்னா மனம் இருக்குது, அதுக்கு உயிர் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போது நம்ம இளமையில் பிறக்கும்போது ஒரு குழந்தைன்றோம், மனுஷன் சொல்லலை அது. ஆனால் மனிதன் தான் அது பிறந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் அதை ஒரு குழந்தைன்னு சொல்கிறோம். ஆனால் வளர்ந்தவனை இடைப்பருவம்பா அப்படின்றோம். இன்னும் கொஞ்ச நாள் போன முதுமை பெரியவர்ப்பா அவரு அப்படின்றோம்.
ம்.
ஆனால் அந்த மாற்றங்கள் பேர் அதுக்கு மாறாது, மனிதனுக்கு மட்டும்தான் மாறும். இந்த மனிதனுக்கு மாறுறதுக்கு காரணம் என்ன? மனிதனுடைய ஆரம்ப காலத்திலேருந்து மனி எல்லாரும் சொல்லுவாங்க குரங்குலேருந்து தான் மனுஷன் வந்தான்னு. குரங்குலேருந்து மனுஷன் வரல, மனுஷன் தான் வந்தான். ஆனால் குரங்கு மாதிரி இருந்தான் அப்போ.
குரங்கு இன்னைக்கு இருக்குது, ஏன் மனுஷன் குட்டி போடல? அதனால அது குரங்கு மாதிரி மனித ஆதி மனிதன் இருந்ததால இவன் குரங்குலேருந்து வந்தான்றான். பரிமாண வளர்ச்சியால் இவன் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஒரு மாற்றங்களை ஏற்பட்டுட்டு இன்னைக்கு உச்சகட்ட பரிமாண வளர்ச்சியில் நிற்கிறான் மனிதன். இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கின்னு எல்லோருக்குள்ளும் கடவுள் இருக்குதுன்னு உணர்ந்துட்டோம்னா எல்லாரும் பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதின்னு உலகத்தில் ஒன்று படைப்பே கிடையாது.
உண்மையான விஷயம்.
இல்லை கிறிஸ்துவ மதம் முஸ்லீம் மதம் இந்து மதம்னு பிறக்கவே இல்லை. குழந்தையும் தான் பிறந்தது. அது எங்கே வளருதோ அது அந்த மதத்தை சார்ந்து நிற்கிறதே தவிர மதம்ன்றது செயற்கைப்பட்டது. மனிதன்றவன் இயற்கையானவன். மனிதனை மட்டும் பாருங்க, மதத்தை மறந்துடுங்க. அவன் எல்லாரும் அறிவாளின்னு நினைங்க, நம்மளும் அறிவாளியாக இருப்போம்.
கண்டிப்பாக
மற்றவனை முட்டாள் என்னும் போது நம்மளும் முட்டாள் ஆயிடுவோம்.
கண்டிப்பாக.
அதனால் இந்த பாகுபாடு இல்லாமல் மனித வாழ்வு வாழ்ந்தால் சுபிட்சமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஏற்றத்தாழ்வு வராது இல்லையா?
Thank you. கண்டிப்பாக.
எல்லா அப்பாக்களும் ஒவ்வொரு அப்பாக்களும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் ஒரு அப்பா என்ன பண்ணுவான், பிறக்கும் போதே குடியை சொல்லி கொடுத்துடுவான். அவன் இவன் போ வளர்ந்த உடனே இவன் குடியை எடுத்துப்பான். ஒவ்வொருத்தன் பக்தியை சொல்லி கொடுப்பான், அவன் பக்தியிலே போ. இப்படி எதையே இளமையில் சொல்லி கொடுக்குறோமோ அது முதுமை வரைக்கும் வரும். அதுக்கு தான் சொன்னான் தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னா. அதனால் உங்கள் அப்பா வந்து நல்ல பக்திமானாக இருந்திருப்பார் பொழுது அவர் உங்களுக்கு நல்ல வழியை சொல்லி கொடுத்துக்கிறாரு, அதை பின்பற்றுங்க கடைசி வரைக்கும். அது மட்டும் போதாது. ஏன்னா ஒரு குழந்தைய வந்து ஒரு நம்ம குழந்தைய திரும்ப ஒரு ஸ்கூலில் சேர்க்குறோம், ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டிலாம் ஸ்கூலில் நல்லா படிக்கணும்னு சேர்க்குறோம். ஆனால் அதை ஒரு பத்து வருஷம் அதே கிளாஸில் படிக்க வைப்போமா? படிக்க வைக்க மாட்டோம். அப்போ மாறிக்கினே இருக்கணும். அப்போ ஸ்கூல் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிக்கணும், ஹை ஸ்கூலில் படிக்கணும், காலேஜ் படிக்கணும், வேலைக்கு போகணும். இவ்வளோ நாலு விதமான வளர்ச்சி வேணும். அதில் ஞானத்துலேயும் நாலு விதமான வளர்ச்சி வேணும். சரியை கிரியை யோகம் ஞானமும் நாலு வளர்ச்சி வேணும். கடவுள்கிட்ட போனோம், கும்பிட்டோம், பேசணும், சொன்னோம், குறைகளை சொன்னோம், பதிலே வரலையே நமக்கு. அப்போ இந்த பதில் வர்றதுக்கு பெரியவங்க ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணுமே அப்படின்றத நம்ம யோசித்தோம்னா அந்த கடவுள் வழிபாட்டை விட்டுட்டு தனக்குள்ள கடவுளை தேட ஆரம்பிப்போம். தனக்குள்ள கடவுளை தேடும்போது நம்ம கேட்ட ஆரம்பத்தில் கேட்ட கேள்விக்கெல்லாம் இப்போ விடை கிடைக்க ஆரம்பிக்கும் இல்லையா? அப்போ அது யோகம். இது எல்லா கேள்விகளையும் கேட்டு நான் தான் கடவுள், கடவுள் தான் நான் என்ற நிலைக்கு வந்துட்டோம்னு சொன்னால் ஞானம். அந்த ஞானம்தான் முக்தி மோட்சத்துக்கு வழி தரும். பக்தி முக்தி மோட்சத்துக்கு வழி தராது. நல்ல பண்பை கொடுக்கும், ஆனால் மோட்சத்துக்கு வழிவகுக்காது. மோட்சத்துக்கு வழிவகுக்குன்னா கடவுளை உங்களுக்குள்ளே தேடணும். தேடும்போது தான் உண்மைகள்லாம் விளங்கும் உங்களுக்கு. அந்த காலம் வரட்டும். உண்மையை சொல்லி பணம் சம்பா எடுக்க முடியாது. ஆயிரம் பொய் சொல்லுவோம், மிகைப்படுத்துவோம் அதை.
அதே மாதிரி வெளியே செய்கிற தொழில்கள் எதை ஒன்றாலும் ஆயிரம் பொய் சொல்லி தான் உலக வாழ்வு வாழ்வோம். ஆனால் எங்கே எப்படி இருந்தாலும் தெய்வத்தாண்ட வரும்போது சத்தியம் மட்டும்தான் நிற்கணும் சாமி. அதுதான் நிலையான பொருள் அது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு தாய்கிட்ட போனால் தகப்பங்கிட்ட போனால் ஒரு நல்ல பிள்ளையாயிரு, கடவுள்கிட்ட போய் நின்னா நல்ல பக்தனாயிரு, ஒரு குரு கிட்ட போனால் நல்ல சீடனாயிரு, ஒரு மனைவி கிட்ட போனால் நல்ல கணவனாக இருக்க பழகி நிற்கணும்னா பக்குவம் வந்துடும். இதெல்லாம் வராமல் ஏர்மாறாக பண்ணிக்கின்னு ஏர்மாறாக பேசிக்கின்னு இருந்தால் பக்குவம் போயிடும் நம்மளை விட்டு. முதல்ல மனிதன் பக்குவம் அடையணும். பக்குவம் அடைஞ்சால் வெற்றியும் தோல்வியும் சமமாக நினைக்கிற மனோபாவம் வந்துச்சுன்னு சொன்னாவே அவன் அமைதியான வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிடுவான். ஆனால் வெற்றி வரும்போது ஆரவாரமாகவும் தோல்வி வரும்போது தோண்டு போகிறதும் அது மனிதனுக்கு இயற்கையாக போச்சு. ஆனால் இந்த யோக பாதையில் வரவனுக்கு வெற்றியும் தோல்வியும் சமமாகிடுவான், துக்கமும் சந்தோஷமும் சமமாகிடும். அப்படி வரும்போது அவனுக்கு அமைதி மட்டும்தான் மனிதனுக்கு நிலை. மனுஷன் உலகத்தில் சந்தோஷத்தை அனுபவிக்கிறான், துக்கத்தையும் அனுபவிக்கிறான், அவன் அமைதியை அனுபவிக்க முடியல. அமைதியை அனுபவிக்கிறது தான் மனிதனுடைய வாழ்வு. ஆனால் அதை மறந்துட்டு இவன் வேறு எதை எதுலையோ போய் ஈடுபட்டு உண்மையை தெரிஞ்சிக்காமல் வாழும்போது அந்த அமைதியை இழந்துட்டு ஆரவாரத்தில் போய் துக்கத்தில் விழுந்து எழுந்துக்க முடியாத மாறி போகிறான். அந்த மாற்றங்களுக்கெல்லாம் மருந்தாக இருக்கணும் இந்த ஞான பாதைன்றதுக்கு தான் நான் இவ்வளோ பேசிங்கிறேன் சாமி.
மூன்று மாதத்தில் வந்து குழப்பமாக இருந்தேன்.
என்பா
மூன்று மாதத்தில் வந்து குழப்பமாக இருந்தேன். இது உணவு கட்டுப்பாடு அந்த கட்டுப்பாடெலாம் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ஆகிட்டேன் சாமி. வீட்லேயும் பிரச்சனைகள்லாம் தீர்ந்தது. ஆனால் கொஞ்சம் அந்த அப்போ ஒரு மூன்று மாதம் முன்னாடி இருந்து சம்பாதிக்கணும், நிறையா போகணும் வரணும் அதெல்லாம் பண்ணியிருந்தேன். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது சாமி. அது எதனால சாமி அது?
உன் மனமே தான் உன்னை குழப்பமாக உண்டாக்கிச்சு முதல்ல. இப்போ இப்போ உன் மனம் தெளியும் போது அதையெல்லாம் போய் இப்போ தெளிவாக வரும், அவ்வளோதான் வித்தியாசம். இது ஒன்றும் வெளியேந்து வர்றதில்லை, வெளியேந்து போகிறதும் இல்லை, உனக்குள்ளவே தான் இருக்குது. சந்தோஷமும் துக்கமும் வெளியே உலகத்தில் விற்கல, தான் மனசுக்குள்ளே தான் இருக்குது. அது எதை சந்தோஷம்னு இந்த மனம் நினைக்குதோ அதுக்கு சந்தோஷப்படுது, எதை துக்கம்னு நினைக்குதோ அதெல்லாம் துக்கமாக இருக்குது. எல்லாத்துக்கும் அடிப்படை உன் மனசு தான். மரணம் பண்ணுறது இதுன்னா உங்கள் வீட்டுக்காரர் கூடுவா நீ பிறந்த
அப்படின்ட்டுன்னு அது இப்போ உணர்ந்துட்டேங்க ஐயா, இப்போ தான் உணர்ந்துருக்கிறேன். அது அந்த டைம் எனக்கு உணர முடியல.
மரணம் பண்ணுறது யாருக்கு? அஞ்சு வயசு குழந்தை செத்து போதம்மா, அது எப்படி சாகலாம்?
ஆ
ஒரு ஐம்பது வயசு ஆம்பளை செத்து போகிறான்னா சரி, அவன் உலகத்தை ஆண்டு அனுபவிச்சான் செத்து போயிட்டான்லாம். ஒன்றும் தெரியாது, அஞ்சு வயசு குழந்தை இறந்து போதே, அது எப்படி சாகலாம்? ஏன் செத்துது?
அது இப்போ நீங்கள் சொல்லவும் தான் இந்த ஆன்மால உயிர் இருக்குது, அது இறந்து உடம்பு மட்டும்தான் போகுது, அந்த உயிர் வந்து இன்னொரு இதுக்கு போகுதுன்னு சொன்னோடனே தான் இப்போ எனக்கு புரிஞ்சிச்சு.
போயிடும்.
அப்போ இது வந்து ரொம்ப நம்ம பாசம் வைக்கக்கூடாது, எல்லாத்தையுமே ஒரு அளவோடு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அந்த துன்பத்துக்குள்ளே போக மாட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலி வந்து ரொம்ப அன்பு அதிகமாக செலுத்தினதுனால தான் என்னால் தாங்கிக்க முடியல அந்த மூணு வருஷத்துக்கு இடையில.
உங்கள் வீட்டுக்கார் மேலே நீ ரொம்ப அதிகமான அன்பு செலுத்துந்து உங்க வீட்டுக்காரர் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பார், அவர் சம்பாதிச்சதெல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்துருப்பார், அதனால் அன்பாய் போச்சு.
அப்படி
ஆனால் எத்தனை பேர் மனைவிகள் இவன் இருக்கிறத விட சத்தா பரவாயில்லையேன்னு நினைக்கிற மனைவிக்கு இருக்கு
ஆமா, இந்த காலத்துல அப்படி இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
எல்லா காலத்துலைங்கிறம்மா. இந்த காலம் இல்லை, ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன கூட அப்படி இருந்தாங்க.
அப்ப எனக்கு வந்திருக்க அமைப்பு வந்து அப்படி அமைச்சிருக்கு, கடவுள் கொடுத்துருக்கிறாரு நல்ல அமைப்பு.
ஆ அதுதான்
நூறு வருஷம் வாழ்ந்ததுக்கு நான் இருபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாலும் நூறு வருஷத்துக்கு வாழ்ந்த சமம் வாழ்ந்துருக்கிறேன். எப் எத்தனை வருஷம் எத்தனை பிறவி எடுத்தாலும் அவர் தான் எனக்கு வரணும் அப்படின்னு ஒரு இது மனசுல இருந்தேன்.
இது உன்னுடைய எண்ணம்.
ம்
அது நடக்குமா?
அது
நடக்காது. ஏன்னா மனிதனுக்கு ஆயிரம் எண்ணங்கள் உண்டு, நினைவுகள் உண்டு. ஆனால் முடிவுகள் அது இல்லை, அவன் பண்ண முடியாது.
ம்
உன் வாழ்க்கையை வந்து நீ முடிவு பண்ணிக்க முடியாது. உன் வாழ்க்கை இவ்வளோதான் இந்த உலகத்தில் வாழணும்னு இறைவன் நிர்ணயிச்சிட்டான். அதை தாண்டி நீ ஒன்றும் பண்ண முடியாது. உன் கணவர்ன்றதை நீ எதை வச்சு சொல்கிற? உன் கணவர்ன்ட்டு அந்த உருவம் தானே தெரியுது உனக்கு.
அந்த உருவம் மட்டும்தான் இல்லை.
ஆனால் அந்த ஆன்மா தெரிஞ்சுதா உனக்கு?
அது
அப்புறம் தெரியாத போது அடையாளம் எப்படி தெரியும்? என் புருஷன் என் பொண்டாட்டின்ட்டு.
அது இப்போ உணர்ந்துக்கிட்டேங்க ஐயா, நீங்க சொன்ன பிறகு உணர்ந்துக்கிட்டேன் நான்.
அதுதான் சொல்கிற, இது வந்து ஒரு கற்பனை.
அது அந்த பாசம், வேற ஒன்றும் இல்லை, அன்பு பாசம்.
அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், பற்று வைங்க, பாசத்தை வைக்காதீங்க. பற்று வச்சா எப்போ வேணாலும் பிடிங்கன்னு வந்துடலாம். பாசத்தை வச்சிங்கன்னா ஒட்டிக்கும், அதுலேருந்து விலகவே முடியாது. அது வாழ்க்கையை சிதைச்சிடும். அது புள்ள மேலே ப பாசத்தை வைக்கிறது.
அதுக்கு பிறகு
அவர் கேட்குறாரு, எப்பா எல்லாத்துக்கும் ஒரு பிடிமானம் வேணும் அப்படின்னா நம்மள மாயை ஆட்டி படிக்குது, அப்போ அதுக்கு பிடிமானம் எதுவாக இருக்கும் அப்படின்னு அவர் யோசனை பண்ணி சொல்கிறாரு. ஒரு மனுஷனுக்கு மாயை எப்படி வேலை செய்யும்னா, நான் என்ற உணர்வு இருக்கிற வரைக்கும் அவன்கிட்ட மாயை அவனை விட்டு விலகாது. எப்போ விலகனா, ஒரு மனுஷனை விட்டு நான் என்ற எண்ணம் எப்போ வெளியே போதோ அப்போ மாயை வேலை செய்யறதுக்கான அங்கே எந்த பொருளும் இல்லை. எல்லாம் சொல்லுவாங்க, டேய் ஆணவத்தில் ஆடக்கூடாது, நான் என்ற அந்த எண்ணம் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த ஒரு பொருள் அழிஞ்சால் மட்டும்தான் நம்மளை விட்டு மாயை போகும். ஏன்னா அது இங்கே நின்று விளையாடுறதுக்கான பொருள் இல்லாத போயிடும். அது விளையாடக்கூடிய பொருள் இந்த நான் என்ற அந்த உணர்வு. ஏன்னா நான் என்ற ஒரு உணர்வு வந்தால் எந்தென்ற ஒரு உணர்வு தானாக வந்துடும். இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் நிழல் தானாக வந்துடும், அதை யாரும் கூப்பிட்றதில்ல, சத்துறதும் இல்லை. அப்போ இந்த உடல் இருக்கிற வரைக்கும் நிழல்ன்றது நிஜம். அந்த மாதிரி மாயை என்ற இது நான் என்ற உணர்வு இருக்கிற வரைக்கும் ஒன்று ஒன்றா சேரும். எப்படி வரும்? எனது, இது எந்து அப்படின்னு அது வளர்க்க ஆரம்பிச்சிடும். அப்போது மாயை வேலை செய்யக்கூடிய எல்லா பொருளும் நம்மக்கிட்ட இருக்கும். அப்போது தவம் இருக்கணும், நம்மளை விட்டு மாயை வெளியே போகணும்னா என்ன பண்ணணும்னா, எனக்குள்ளே நான் பொருந்தி அப்படியே உட்காரணும். நான் வேறு சிந்தனைகள் எல்லாம் போகவே கூடாது. அதுதான் இங்கே சொல்ல வராது. சரி, தன்னை மறந்து தவத்தில் இருப்பது சிங்கா. என்னை விதமாக தன்னை மறப்பது சிங்கி, அது ஒன்றை பொருந்தி ஒடுங்கி இருப்பது சிங்கா.
ஒரு விஷயத்தை புரிஞ்சு பிடிச்சிக்கின்னு அந்த ஒரு பொருளாகவே நான் மாறிடணும். என்ன விதமாக ஒன்றை பொருந்தலாம். அவன் முன்னாடி சொல்லிட்டாரு, உனக்கு தன்னை தன்னை மறக்கணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும்னா, மறக்கணும் மறக்கணும்னு நினச்சா மறக்க முடியாது. அப்போ தான் ஆயிரம் நினைவுகள் வரும். அப்போ என்ன பண்ணணும்னா, நீ ஒரு பொருள், அந்த ஒரு பொருளை போய் எத்துமே உன் நினைவை சேர்த்துரு, அந்த ஒரு பொருளாகவே நீ மாறிடு. அப்போ என்ன ஆகுன்னா பல எண்ண ஓட்டங்கள்லாம் தானாக கழிஞ்சிரும். ஏன்னா மனமும் சும்மா நிற்காது, அதுக்கு ஒரு வேலை கொடுக்கணும். வேலை கொடுக்காம நீ அமைதியாக இருன்னு நின்னா அது அப்போ தான் ஆட்டம் போட ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கு ஒரு வேலை கொடுக்கணும். என்ன வேலை கொடுக்கணும்னா, நான் என்ற அந்த உணர்வை உட்கு செலுத்தி ஒரு புள்ளியில் அதை நிற்க வச்சு பழகணும். நான் அப்படி நிற்க வச்சு பழகினா என்ன ஆகும்னா, என்ன விதமாக ஒன்றை பொருந்தலாம் சிங்கி, அது எல்லாம் மறந்து இருளாக இருப்பது சிங்கம். அப்போ என்ன ஆகும்னா எல்லாம் மறைஞ்சி எல்லாமே இருளாக மாறும். இந்த உலகம் இந்த வெளிச்சமாக இருந்தாலும் அதுதான் சொல்லுவாங்க, நாம் பார்க்குற இந்த உலகமும் மகான்கள் பார்க்குற உலகமும் வேறு வேறு. அவங்க கண்ணில் இந்த உலகம் எப்படி இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது, அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நமக்கு தான் இது கலர்ஃபுல்லாக இருக்குது, அவங்களுக்கு அப்படி இருக்குமானா அப்படி இல்லை. ஏன்னா அவங்க தன்னை உணர்ந்துட்டாங்க. தன்னை உணர்ந்தவனுக்கு இந்த உலகம் எப்படி இருக்குன்னா ஒரு இருள் மயமாக இருக்குன்றார். எல்லாம் மறந்து இருளாக இருப்பது சிங்கா. ஏன்னா கலர் கலராக இருக்கும்போது தான் ரசிக்கிறோம், அப்போ தானே தேடுறோம். எல்லாம் ஒரு பொருளாகி போச்சு, இங்கே பிரித்து பார்க்க ஒன்றுமே இல்லை. எப்போ நமக்கு அப்படி ஒரு உணர்வு வரும்னா, இருட்டில் தான் வெள்ளையாகிறவனும் கருப்பாக தான் தெரிவான், கருப்பாகிறவனும் கருப்பாக தான் தெரிவான். பகல் தான் நமக்கு வேறுபாடை காட்டி கொடுக்குது. அப்போ இருள் என்ன பண்ணுது, எல்லாத்தையும் ஒன்று சேர்க்குது. புரியுதுங்களா? இருள் மாயை தான். ஆனால் அதுதான் சொல்கிறது, பல விஷயங்கள் நம்மளை கெடுக்குது. ஆனால் சில விஷயங்கள் நம்மளை எந்த பொருள்லாம் கெடுக்குதோ அந்த பொருளையே நமக்கு சாதகமாக பயன்படுத்தி மேலே போக முடியும். அப்போ இங்கே சொல்கிறாரு, எல்லாம் மறந்து இருளாக இருப்பது சிங்கா, ஒன்றென்று சொன்ன உயர்நிலை என்னடி சிங்கி. சரி சொல்லிட்ட, ஒன்றை பிடிச்சிக்கோ, அந்த ஒரு புள்ளியில் மனசை நிறுத்துன்னு சொன்னியே, அந்த ஒன்று எது சொல்லு. அந்த ஒன்றை புடி ஒன்றை புடி ஈஸியாக சொல்லிட்டு போகிற, அப்போ அந்த ஒன்று என்னன்னு சொல்லு அப்படின்றாங்க. அது உன்னால் உதிப்பல முன்னால் நினைவடா சிங்கா. நீ ஏற்கனவே பல ஜென்மமாக செஞ்ச பாரு, அந்த நினைவெல்லாம் ஒரு பொட்டியில் போட்டு வச்சுக்கிறான். முதல்ல நீ அதை சுத்தம் பண்ணுன்ற. ஏன்னா உன்னை அலக்கழிக்கிறது அதுதான். நீ சும்மா இருக்கலாம், நீ அமைதியாக இருக்கலாம் நினச்சா கூட அது பபுள்ஸ் வர மாதிரி, தண்ணியில் பபுள்ஸ் வந்தால் எப்படி நீர்க்குமிழ் வருமோ அந்த மாதிரி உள்ளகிற நினைவெல்லாம் வரும். அப்போ பாடம் பண்ணுறான், எந்த நினைவும் இல்லாமல் இதையே கவனி நாம் சொல்கிறோம். ஆனால் நம்மளால் கவனிக்க முடியுதா? ஏன் கவனிக்க முடியல அப்படின்னா, நம்ம எத் ஜென்ம ஜென்மமாக செஞ்ச வினைகள் எல்லாம் என்ன பண்ணோம்? ஏன்னா இப்போ நம்ம செயல்படலை. செயல்படாமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த நினைவுகளெல்லாம் இப்போது அப்படியே மேலே மிதக்கும்.
மேலே மிதக்கிறது எதுக்காகன்னா, அது நம்ம எப்போ மேலே வந்ததோ அப்போ அதை நம்மளை விட்டு போகுதுன்னு அர்த்தம். அப்போ நான் என்ன பண்ணோம், ஐயோ பாடம் பண்ணுறேன், நல்ல விஷயம் பண்ணுறேன், நமக்கு மனசு அடங்கலையே, இப்படி நினைவாக ஓடுதுன்னு கவலைப்படக்கூடாது. கரெக்டாக பண்ணின்னுக்கிறேன். நம்ம பண்ண வேண்டியதை பண்ணினே இருந்தோம்னா இந்த நினைவுகள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போய் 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 இது ஒன்றும் இல்லாத காலி டப்பாவாகிடும். புரியுதா? அதுக்கு தான் அது போதே. ஆனால் நான் போக விடுறது இல்லையே. ஏன் இப்படி வருது, ஏன் இப்படி வருது அப்படின்னு கேள்வி கேட்குறேன். அப்போ இங்கே சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறான்டா, முதல்ல அதை கவனி அப்படின்றார். அது போகும், போகிறதுக்கு நீ விட்டுடுன்றாரு. இந்த பாடமே அதோட வேலை. ஏன்னா எதையும் ரப்பர் கொண்டில் அழிக்கிற மாதிரி நினைவுகளை அழிக்க முடியாது, அதை போக விட்டுடணும். அதனால தான் முன்ன ஓடிக்கிட்டே இருந்த மனசு பாடம் பண்ண பண்ண ஒரு நிலையாக நிற்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உள்ளே இருந்த அந்த குப்பையெல்லாம் தானாகவே வெளியே போச்சு, அதை யாரும் வெளியே கொட்டல. ஆனால் நீ பண்ணக்கூடிய பாடம் ஒரு ஒரு குப்பையாக ஒரு ஒரு குப்பையாக நம்மளை அறியாமலே வெளியே போகுது. புரியுதுங்களா? அப்போ அதை தான் சொல்ல வராரு. கண்ணி எழுந்து கலந்திடம் எவ்விடம் சிங்கி, அது உண்ணி எழுந்த உயர்நிலை அல்லவோ சிங்கா. கன்னி, கன்னி ஏன்னா யாரு? யார் சாமி? மூலாதாரத்தில் இருக்கிற இந்த சக்தி தான் கன்னி. ஏன்னா அவங்க எப்போவுமே இளமையாக தாங்கிறாங்க. இதுவரையும் எவ்வளோ காலமாக சொல்லுங்கிறாங்க, யாராவது வயசான பொம்பளை சொல்லிக்கிறாங்கன்னா இல்லை, அது கன்னி வடிவம் தான். ஏன்னா ஏன் கன்னியாக சொன்னா, பொம்பளை சொன்னால் போதாதானா? இல்லை, கன்னிக்கு தான் எல்லா சக்தியும் இருக்குது. அது எதையும் செய்யக்கூடிய சக்தி அதுக்குள்ளே உறைஞ்ச. வயசான பொம்பளையாக இருந்தால் தளர்ந்து போய் நிற்கும். அங்கே அப்படி இல்லை, நீ விருப்பப்பட்டால் அது நர்த்தனம் ஆடும். அவ்வளோ உறைஞ்சி போயிருக்குது. எங்கே இருக்குது? சுற்றி இருக்குது. பாம்பு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சுற்றி இருக்கும், அதே கணக்கில் தான் உள்ளே இருக்குது. உன்னால் அதை எழுப்ப முடிஞ்சால் இங்கே தூங்கி நிற்கிற ஒரே பாம்பு தலை விரித்து ஆடும். அது கண்ணி க கண்ணி எழுந்து கலந்து விடும் எப்படியும் செய்யுங்க. அப்போ எழுந்துச்சு, அது எங்கே எடுத்து போய் சேர்க்கறது? சும்மா வச்சு எங்கேயாவது வச்சு நம்ம கோயிலில் தேர் இருக்குது, அதை நல்லா சிங்காரி சிங்காரிச்சிட்டோம், அப்படியே ஊர்வலம் பாதி வழியில் எங்கன்னா விட்டு போனால் அது நல்லா இருக்குமா? அது மரியாதையாக இருக்குமானா இல்லை. அப்போது எங்கே ஊரெல்லாம் சுற்றினாலும் அதை திரும்ப கொண்டு வந்து அதே எங்கே ஆரம்பித்தோமோ அங்கே நிறுத்துகிற மாதிரி இந்த பொருளை எங்கே ஸ்டார்ட் பண்ணமோ அங்கேருந்து சுற்றி எடுத்து வந்து திரும்ப பழையபடி நிறுத்தணும். அதை நிறுத்த தெரியலன்னா அது பெரிய நோயாக மாறும். எங்கன்னா பாதி வழியில் விட்டுட்டு போனோம்னா அதெல்லாம் சரி பண்ணவே முடியாது, நோயாக மாறும். அப்போது நெருப்பு வந்து அடுப்பில் இருக்கிற வரைக்கும் அதுக்கு மரியாதை, வீடு ஃபுல்லாக இருந்தால் வீடு சாம்பலாக போயிடும். அந்த மாதிரி சில பொருள் இருக்க வேண்டிய இடம் அங்கே தான் இருக்கணும். ஆனால் எத்தனை போய் ஏற்றணும், திரும்ப எடுத்துன்னு வந்து பத்திரமா இறக்கணும். அந்த சாமர்த்தியத்தை சொல்கிறாங்க இங்கே. உண்ணி எழுந்து உயர்நிலை அல்லவோ சிங்கா, மேலே போய் அப்படியே விட்டு வந்துட போகிற. ஏன்னா அதுக்கான இடம் அது இல்லை. போகணும் வரணும், போகணும் வரணுமே தவிர தலை மேலே நிறுத்திட்டேன்னு சொல்லவே கூடாது, அது தப்பு. எங்கும் பறந்த பெரும் பொருள் என்னடி சிங்கி.
ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு ஈடு இணையாக சொல்ல ஒன்று ஒன்றுமே இல்லை. அதை எடை போட்டு அதுக்கு ஈக்குவலாக ஏதாவது கொடுக்க முடியுமானா அப்படி ஒரு எதையுமே இந்த உலகத்தில் இல்லை. ஈடு சொல்ல முடியாத ஒரு பொருள் இருக்குது. எங்கும் பரந்த பெரும் பொருள் என்னடி சிங்கி அப்படின்னு கேட்குறாரு. அந்த பொருள் என்ன பாடுனது? அங்கும் இங்கும் எங்குமாய் கண்ட பெருவெளி சிங்கா. ஒன்றும் இல்லாத ஒரு பொருளை தான் அவர் சொல்ல வர்றாரு. அதாவது எடையே போட முடியாத பொருளுக்கு இதுப்பா அது, அதுக்கு ஈக்குவல் சொல்கிறதுக்கு ஒரு பொருளும் இல்லை. ஆனால் அது எப்படி இருக்குதுன்னா ஒன்றும் இல்லாத பெருவெளியாக இருக்குது அப்படின்றாரு. ஏன்னா ஒன்றும் இல்லாத இடத்துல இருந்து தான் எல்லாம் வந்தது. அப்போ வந்த பொருளே எடை போட முடியாமல் இருக்குதுன்னா அது வந்து அதை உருவாக்கின ஒரு பொருள் எப்படியாப்பட்ட பொருளாக இருக்கும்? அது இறை, அது பெருவெளி. அது இவ்வளோ தூரம் இது பண்ணால் போகலாம் அப்படின்றதுக்கெல்லாம் அங்கே ஒன்றும் கிடையாது. கால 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 தேசம் வர்த்தமானம் எல்லாத்தையும் கடந்து போயினே இருக்கும். சாமி போயினே இருக்கிறேன் சாமி, இது எங்கே போகுதுன்னே தெரியல சாமி அப்படின்னு கேள்வி வரும். ஆனால் அது அங்கே தான் ஆரம்பித்து அது முடிவும் அங்கே தான் இருக்கும். அதை பற்றின கவலை யாருக்குமே வேண்டாம். சில விஷயங்கள்லாம் கட்டம் தாண்டுற வரைக்கும் தான் இதை நம்ம கரை சேருவோமா கரை சேர மாட்டோமான்னு தடுமாற்றம் வரலாம். ஆனால் ஒரு கட்டத்தை தாண்டிட்டோம்னா அதை தடுக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை. ஆனால் பயணம் பண்ண வேண்டியது நாம். ஏன்னா ரமணர் பதிமூணு வயசில் வந்துட்டார். சரி, பதிமூணு வயசில் வந்து ஒரு சின் சின்ன பையனாக இருக்கும்போது காடு மேடு பாம்பு இருக்குதா பல்லி கடிச்சா எதுவுமே தெரியாமல் ஒரு ம ஒருத்தன் உக்காந்துக்கிறான்னா அவன் சாதாரண ஆளாக இருப்பானா? ஆனால் அவர் சொல்கிறாரு, வாக்கும் மனமும் இல்லா அந்த ஒரு நிலை, பேச்சு மூச்சும் இல்லா ஒரு நிலை, மௌனம் எனக்கு எப்போ கை கூடுச்சுன்னால் நாற்பது வயசில் கை கூடுச்சுன்றார். யார்? ரமணர். அந்த நிலை எனக்கு கை கூடினதுக்கு நாற்பது வயசு ஆச்சுடா எனக்கு. பதிமூணு வயசில் ஸ்டார்ட் பண்ண இருபத்தி ஏழு வருஷம் பாடுபட்டுக்கிறார். ஆனால் நேற்று பாடம் வாங்கிட்டு சாமி, புரியுதுங்களா? நாம் போக வேண்டிய தூரம் எவ்வளோக்கு தெரியுதுங்களா? இங்கே கற்பனைக்கு வேலையே கிடையாது. உழைப்பு எல்லாத்தையும் தூக்கி போட்ட ஒரு மனுஷனுக்கே இருபத்தேழு வருஷம் ஆயிடுச்சு. அவ்வளோ பெரிய ஞானிக்கே. நாமெல்லாம் ஒரு கால் தூசி. அப்போ நாம் என்ன எவ்வளோ காலம் பண்ணோம்? பாடம் வாங்கிட்டோம், எல்லா பாடம் வாங்கிட்டோம். சாமி எப்போ போவோம் எப்போ போவோம்னா எப்போ போகிறது? காயாக இருக்கும்போது இது புளிக்குது, இது ஏன் சாமி புளிக்குது, சுவை வரலையே தித்திப்பு வரலையேன்னா எப்போ வரும்? அது பழமானா தானாக வரப்போகுது. நீ எதுக்காக காத்துருக்கணும்? பழுக்கிறதுக்காக காத்துருக்கணும். இது ஏன் வரல இது ஏன் வரல கேட்கக்கூடாது. ஏன் வரல? காயாகிற, அதனால சுவை வரல. அப்போ நான் பழுக்கிற வழியை தான் போகணும், போய்கினே இருக்கணும். என்ன சாமி? போய்கினே இருக்கணும்.